ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அம்பாளுக்கு பேர் போன மாதம் ஆடி மாதம். ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமையெல்லாம். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறது நம்ம என்ன காலம்னு நம்ம சொல்கிறோம் தெரியுமா? இந்த ஆடி மாதத்தை முக்கியமாக ஆண்களும் சரி பெண்களும் சரி அவங்களுடைய பிரார்த்தனைகள், பித்ரு கர்மாவை யார் ஒருவன் சரியாக செய்யலையோ அவன் குடும்பம் கிருத்திகை அன்னைக்கு நீ எந்த அளவுக்கு, அதாவது நிறைய கிருத்திகைகள் வருது, ஆடி கிருத்திகை, தை கிருத்திகைக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, ஆடி மாதத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து
arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல ஜோதிடர் ராஜ்குமார் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஆடி மாதம் அப்படின்னாலே ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. ஆடி வெள்ளியா இருக்கட்டும், ஆடி பூரம், ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, இப்படி சொல்லிட்டே போகலாம்.
நிறைய இருக்கு.
ஸோ இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, என்னென்ன நாட்கள்லாம் விசேஷமான நாட்கள்?
பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறது நம்ம என்ன காலம்னு நம்ம சொல்கிறோம் தெரியுமா? அதாவது சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வர்றது.
ம்
இப்போ சித்திரை மாதத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் சித்திரை மாதத்தில் சூரியன் மேஷ ராசியில் இருக்குது. ரிஷபத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா வைகாசி மாதத்தில் இருக்குது. மிதுனத்தில் வரும்போது ஆனி மாதத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் அந்த கடகத்துக்கு வரும்போது மட்டும் என்ன சொல்லுவாங்க, அந்த சூரியன் கடகத்துக்கு வரும்போது மட்டும் உத்தராயண புண்ணிய காலம் போய் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது.
ம்
6 மாதத்துக்கு இந்த தட்சிணாயன புண்ணிய காலமானது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தை முக்கியமாக ஆண்களும் சரி பெண்களும் சரி அவங்களுடைய பிரார்த்தனைகள், அவங்க போன வருஷம் வச்சுருந்த பிரார்த்தனையாக இருக்கட்டும், ஒரு பால் குடம் எடுக்கிறது, எந்த ஒரு பிரார்த்தனையாக இருக்கும், போன வருஷம் ஒரு பிரார்த்தனை வச்சுருப்பாங்க, அது நடந்திருக்கும்.
ம்
முழுக்க முழுக்க இந்த ஆடி மாதத்தில் பெண்களும் ஆண்களும் அதிகமாக பக்தி செலுத்தி ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ஆடி மாதம் பிறந்துட்டாலே இப்படி தான் நம்ம இருக்கணும், பெண்கள் இப்படி தான் இருக்கணும், நம்ம இப்படி தான் இருக்கணும்.
ம்
அந்த ஆடி மாதத்தை சில பேர் விரதம் இருந்தெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் உண்டு.
ம் ஆடி மாதம்.
ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அம்பாளுக்கு பேர் போன மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் விசேஷம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் இந்த ஆடியில் வந்து என்னென்ன அடுத்தது என்ன சொல்லணும்னா, ஆடி முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம்னு சொல்லுவாங்க.
ம் மூணாவது.
ஆனால் இந்த அஞ்சாவது வாரம் வரைக்கும் பண்ணுவாங்க.
6, 7, 8, 9, 10, 11, 12 கூட சில ஊர்களில் பண்ணுறாங்க.
ம்.
எங்கெங்கெல்லாம் இந்த பெரியபாளையத்தம்மன் கோவிலெல்லாம் 48வது வாரம், 50வது வாரம்லாம் கூட அம்பாளுக்கு விசேஷமாக பண்ணுவாங்க.
ம்.
அப்போது இந்த ஆடி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விஷயமுமா எடுத்துப்போமே. இப்போ ஆடி அமாவாசை எடுத்துக்கோங்க.
ம்.
ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கான உகந்த நாள்.
ம்.
பித்ருக்களுக்கு எல்லா கங்கையில் எல்லா இடத்துலையும் போய் தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது, கோவிலில் போய் திதி கொடுக்கறது, குளத்தில், கடற்கரை, சமுத்திரத்தில், வேதாரண்யம், தனுஷ்கோடி, இந்த மாதிரி நிறைய இடத்துல போய் அவங்கவுங்களுக்கு பிரீதமான இடத்துல போய் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆடி முதல் தர்ப்பணம் அந்த ஆடி அமாவாசைங்கிறது. இப்போ விசேஷமான அமாவாசைன்னு சொல்லும்போது ஆடி அமாவாசை விசேஷமானது.
ம்.
அப்போது ஏன் அதில் போய் அவங்க தர்ப்பணம் ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் சில பேர் நான் மறந்துட்டேன், அதாவது அவங்களோட பேரை மறந்துட்டேன், இப்போ இறந்தவர்களுடைய பேரை மறந்துட்டேன், அவங்க பண்ணாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய பித்ரு கர்மாவை யார் ஒருவன் சரியாக செய்யலையோ அவன் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும்.
ம். ம். ம்.
அவன் குடும்பத்தில் திருமணமாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கட்டும், நிறையா வாழ்க்கையில் எல்லாமே இருந்துமே நிரந்தர அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கட்டும், இதெல்லாம் அந்த பித்ருக்களுக்கு நீ முறையாக நீ செய்யலை அப்படின்னு சொன்னால் அந்த பித்ருக்கள் ஏங்குமா. எப்படி ஏங்குமான்னு, நான் உயிரோடு இருக்கும்போது உனக்கு நான் நிறையா செஞ்சேன், உன்னை எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்துருப்பேன், எப்படிலாம் படிக்க வச்சுருப்பேன், எப்படிலாம் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன்.
ம்.
ஆனால் அதனால தான் இன்றைக்கி ஒரு வீட்டில் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு விளக்கேற்ற மாட்டாங்க, சாரி ஒரு வருஷத்துக்கு கோலம் போட மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க.
ஆமா. ம்.
அந்த வீட்டில் ஏதாவது கொண்டாடுவாங்களா? தீபாவளி பொங்கல்லாம் கூட கொண்டாட மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. ம். ம்.
ஏன்னா அவங்களுக்காக அந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறத வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அந்த திதி கொடுக்கும்போது அந்த திதி நாளில் அந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி அமாவாசை அன்னைக்கு அந்த பித்திருக்கள் வாசல்ல வந்து நின்று பார்ப்பாங்களாம், நம்ம பிள்ளைங்க நமக்கு ஏதாவது செய்கிறாங்களான்னு.
ம்.
அவங்க எதுவுமே செய்யாத போது ஏமாற்றத்தோடு அந்த ஆத்மா போகும்பொழுது அது மனசார அது இது பண்ணிட்டு போகும்போது, அதனால தான் பித்ரு சாபம், மாத்ரு சாபம், பெண் சாபம் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ம்.
அதனால தான் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அது மாதிரி வரக்கூடிய தை அமாவாசை, இது மாதிரி முக்கியமான அமாவாசையிலெல்லாம் திதி கொடுக்கறத மறக்கக்கூடாது.
ம். ம்.
நம்ம நல்ல முறையில் நம்ம அந்த ஆத்மாவை கரையேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த திதி கொடுக்கறது அப்படிங்கிறது.
ம்.
இது இந்த ஆடி அமாவாசை முக்கியமாக செய்ய வேண்டும்.
ம்.
இப்போ பெண்களும் அதே போல் வீட்டில் படையல் போட்டு என்ன செய்யணுங்கிறத முக்கியமாக அதே செய்யணும். இது ஒன்று முதல் விஷயம்.
ம்.
ரெண்டாவது, அந்த ஆடி மாதத்திலே அடுத்ததாக அதி உன்னதமானது ஆடி கிருத்திகை.
ம்.
இந்த ஆடி கிருத்திகை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ அந்த கிருத்திகை பிறக்கிற நாழிகை இருக்கோ அதிலிருந்து அந்த கிருத்திகை முடிகிற வரைக்கும் நீ விரதம் இருக்கணும்.
ம்.
சில பேர் கிருத்திகை 2 பட்டு வருது பார்த்துருக்கீங்களா? கிருத்திகை 2 பட்டு வரும். முதல் நாள் சாயங்காலம் வரும், மறுநாள் நைட்டு வரைக்கும் இருக்கும்.
மறுநாள். ம்.
அது வரைக்கும் நீ விரதம் இருந்து விரதத்தை பூர்த்தி பண்ணணும். உனக்கு புத்திர பாக்கியம் இல்லையா, உனக்கு கடன் நிறையா இருக்கா, உனக்கு வந்து அடுத்தடுத்து செய்யக்கூடிய வேலைகள் தடங்களாக இருக்கா, உன்னால் வீடு கட்ட முடியலையா, பாதியில் கட்டி பாதியில் நிற்கிறதா, கிருத்திகை அன்னைக்கு நீ சுவாமிக்கு விரதம் இருந்து நீ பண்ண, நீ வந்து ஒரு போட்டியில் ஜெயிக்கணுமா, ஒரு பாடல் போட்டியில் ஜெயிக்கணுமா, முருகனுக்கு தேன் அபிஷேகம் பண்ண, முருகனுக்கு இளநீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம்.
ம்.
கிருத்திகை அன்னைக்கு நீ எந்த அளவுக்கு, அதாவது நிறைய கிருத்திகைகள் வருது, ஆடி கிருத்திகை, தை கிருத்திகைக்கெல்லாம் பேர் போன கிருத்திகை.
ம்.
முருகப்பெருமானே சாட்சாத் பரிபூர்ண அருள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே.
ம்.
நான் என்னுடைய அனுபவபூர்வத்தில் சொல்கிறேன், அன்னைக்கெல்லாம் நிறைய பால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன் சுவாமிக்கெல்லாம்.
ம்.
அந்த மாதிரி எவ்வளவு நம்ம செய்கிறோமோ, மூலமந்திர ஜபம், ஷட்கோண தீபம் ஏற்றுறதை பழக்கமாக வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆடி கிருத்திகைனாலே இன்றைக்கி இதை பார்க்கக்கூடிய இந்த இதில் பார்க்கக்கூடியவர்களுக்கு ஷட்கோண தீபம் ஏற்றணும், 6 தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருந்து செய்யணும். இப்போ சில பேருக்கு வயசானவர்கள்லாம் விரதம் இருக்க முடியும், அவங்கெல்லாம் ஒரு பால் சாப்பிட்டுக்கலாம், ஒரு பழம். மற்றவர்கள்லாம் விரதம் இருந்து செய்தால், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் விரதம் இருந்து மனசில் வேறு எதையுமே கொண்டு வரக்கூடாது. நான் விரதம் இருக்கேங்கிற பேரில் உட்காந்துட்டு ஒரு ஒரு ஃபோனை பார்த்துட்டு ஒரு ஒரு சினிமா படமாக பார்த்துட்டு இருக்கிறது. விரதம் இருந்தால் கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் படிக்கிறதுலேருந்து உனக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்லோகமும் முருகப்பெருமானுக்கு ஆத்மார்த்தமாக செய்யணும். மந்திரலோப, தந்திரலோப, கிரியாலோப, நயமலோப, ஸ்ரத்தாலோப, ஸ்ரத்தையாக செய்யணும், ஆத்மார்த்தமாக செய்யணும், மனசார செய்யணும். ஒருத்தர் பார்க்குறாங்கன்றதுக்கோசரம் செய்யக்கூடாது, நம்ம மனசார சில விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இந்த ஆடி கிருத்திகையோடைய விசேஷம். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் இருக்கணும்.
ம்.
அந்த எப்போ ஆரம்பிக்கிறதோ, கிருத்திகை ஆரம்பிக்கிறதுல கிருத்திகை முடிவு வரைக்கும் விரதம் இருந்து அப்புறம்தான் விரதத்தை பூர்த்தி பண்ணணும்.
ம்.
மாவிளக்கு போடலாம், நெய் தீபம் போடலாம். இதெல்லாம் ஆடி கிருத்திகைக்கு விசேஷமானது.
நெய்வேத்தியம் என்ன மாதிரி படைக்கலாம்?
நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு ஆடி கிருத்திகையில் வந்து ரெண்டு பிரசாதம் வந்து ரொம்ப முக்கியமான பிரசாதம்.
ம்.
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பருப்பு பாயசம்னு சொல்லுவாங்க, வெல்லம் கலந்த பச்சைப்பருப்பு பாயசம் விசேஷமானது.
ஆமா. ம்.
ரெண்டாவது சுவாமிக்கு உகந்த லெமன் சாதம், எலுமிச்சம்பழ சாதம்.
ம். ம். ம்.
ஸோ இது ரெண்டுமே அன்றைக்கி கிருத்திகையில் ரொம்ப உகந்தது. இதுக்கப்புறமா போடுறது தயிர் சாதம், புளி சாதம் இவங்கெல்லாம் போடுறாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
சுவாமிக்கு ஆத்மார்த்தமாக நைவேத்தியம் பண்ணுறது இது ரெண்டு. இதுக்கப்புறம் நீங்கள் எது வேணாலும் நம்ம பண்ணலாம்.
நிச்சயமா. அடுத்ததா
அடுத்து இந்த ஆடிப்பூரமில் வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு உகந்த ஒரு நாள் அது ஆடிப்பூரம் அப்படிங்கிற பூர நட்சத்திரத்தை தான் ஆடிப்பூரம் அம்பாளுக்கு விசேஷமானது அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் இந்த ஆடி மாதத்தில் முதல்ல பூரம் வருது பார்த்திங்களா, அதை எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவதாக வரக்கூடிய பூர நட்சத்திரத்தை தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. அப்போ அந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளுக்கு வளையல் சாத்துறது, வளகாப்பு தன்னால் முடிஞ்சது. குழந்தைகள் வளையல்லேருந்து பெரியவங்க வளையல் வரைக்கும் அம்பாளுக்கு நிறையா வாங்கி சாத்துவாங்க. அன்றைக்கி நாளெல்லாம் அம்பாளுக்கு ஃபுல்லாக வளையலில் இருப்பாங்க. ஒரு 2 நாள் கழிச்சோ ஒரு நாள் கழிச்சோ அம்பாளுக்கு அந்த வளையலை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. ஆனால் அந்த வளையல் சாத்துறது அப்படிங்கிறது யாரெல்லாம் அந்த வளையல் சாத்தலாம்? குழந்தைகள் இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் ஆத்மார்த்தமாக மனசார அம்பாளுக்கு வேண்டிட்டு செய்யணும்.
ம்.
வேண்டிட்டு அம்பாளுக்கு விரதம் இருந்து அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுக்கறது. அதே போல் அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாத பெண்கள், கன்னி பெண்கள், திருமணம் ஆகலை, நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஜாதகம் வருது, எனக்கு தட்டி போகிறது, எனக்கு நான் நினைத்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல கணவர் எனக்கு அமையணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்கள் கண்டிப்பாக வளையல் அம்பாளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 12 வளையலாவது இருக்கணும்.
ம்.
அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், குறைஞ்சபட்சம் 12 வளையலாவது அம்பாளுக்கு வாங்கி வளையல் மட்டும் வாங்கி கொடுக்கறதில்ல, வளையல் வாங்கி தரணும், மஞ்சள் வாங்கி தரணும், அதே போல் மஞ்சள் சரடு சொல்கிறாங்க இல்லையா, தாலி சரடு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் வாங்கி தரணும்.
ம். ம்.
இதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் அம்பாளுக்கு அதை வச்சு பூஜையெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. பூஜை பண்ணி திரும்ப உங்களுக்கு பிரசாதமாக சில விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் ஆடி பூரத்தன்னைக்கு பெண்கள் விரதம் இருந்து அம்பாளை அனுஷ்டித்தால் சகல சௌபாகியமும் அந்த ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு உண்டு.
நிச்சயமா.
ஆடி பெருக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அடுத்தடுத்த விஷயங்கள் சொல்கிறோம் இல்லையா. ஆடி 18, ஆடி 18 தான் வந்து ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த ஆடி 18 வந்து புதுமண தம்பதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு போகிறது, ஆத்தங்கரையில் உட்காந்து இன்றைக்கும் சில கிராமங்களில் ஆடி 18 அப்படிங்கிறது விசேஷமான ஒரு கோவில்களுக்கெல்லாம் போகிறது, தம்பதிகளாக கோவிலுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து இந்த ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம். ம்.
அந்த நாள் ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. அதே போல் ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமையில் பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எல்லா நாளுமே இந்த ஆடி செவ்வாய் aadi velli அப்படின்னு வரும்பொழுது உங்கள் வீட்டுக்கு எதேர்ச்சியாக யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வந்தால் கூட வீட்டுக்கு வருபவர்களுக்கு இன்றைக்கி எத்தனை பேர் குங்குமம் கொடுக்குறாங்கன்ற பழக்கம் இருக்குன்னு தெரியாது. வருவாங்க, பேசுவாங்க, உடனே டக்குன்னு கிளம்பிடுவாங்க.
ம்.
ஆனால் குங்குமம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் உண்டு. ஆனால் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அது வராது. அதனால தான் சில வீட்டு பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பு நிறையா வரும்.
ம்.
அவங்க வீட்டில் கணவர்களுக்கு அதிகமான உடல்நிலை பாதிப்பு சில பேருக்குலாம் வரும். எதனாலன்னா வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அவங்களும் மறந்துருப்பாங்க, கேட்கறதுக்கு சில பேர் கேட்டு வாங்கிப்பாங்க, அம்மா குங்குமம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டு வாங்கி வச்சுட்டு போவாங்க.
ம். ம்.
சில பேருக்கு அது ஒரு பழக்கமே இருக்காது. ஆனால் அதெல்லாம் ஒரு நல்ல பழக்கம்.
ம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு சுமங்கலி வீட்டுக்கு வராங்க, அதுவும் நீங்கள் மற்ற நாளில் கூட விடுங்க, ஆடி மாதம் இந்த மாதிரி விசேஷ நாள் வெள்ளிக்கிழமைலாம் ஒரு வீடு தேடி உங்கள் வீட்டுக்கு ஒரு சுமங்கலி வந்துட்டாங்கன்னா போகும்பொழுது அம்மா குங்குமம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த குங்கும சுமையில் குங்குமம் கொடுத்து அதை வச்சுக்கணும்.
ம்.
இதெல்லாம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை, இந்த ஆடி செவ்வாய்க்கிழமையெல்லாம் கண்டிப்பாக வீட்டு பெண்கள் செய்யணும் அப்படிங்கிறது உண்டு.
நிச்சயமா. ஆனா ஆடி மாதம் அப்படின்றப்போ நல்ல காரியங்கள் எதுவும் மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. பட் ஆடி பெருக்குல பண்ணா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆடியில் அடி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆடியில் அடி போடக்கூடாதுன்னு ஒரு கடக்கால் எடுக்கிறது, ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் ஆடியில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, சில சில விஷயங்கள் சுவாமிக்கு செய்ய வேண்டிய சில சில விஷயங்கள், அதே போல் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது, முக்கியமாக சில விஷயங்கள் பண்ணணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு நாள் பார்த்து வளர்பிறையில் சில பேர் பண்ணுற பழக்கம் வச்சுன்னு இருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். ம். இப்போ கூழ் அப்படின்ற ஒரு விஷயமும் ஃபேமஸ் ஆடி மாதம் அப்படின்னா. எதனால அது பண்றாங்க? அது பண்றதுனால என்ன பெனிஃபிட்?
அதாவது வந்து ஆடி கூழு தேடி குடி அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது.
ம்.
நீ உனக்கு வீடு தேடி வராது, தேடி குடி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல போய் நின்று அந்த இடத்துல அந்த அம்பாளுக்கு நீங்கள் எவ்வளோ சுவாமிக்கு என்னென்னலாம் நீங்கள் செய்கிறீங்களோங்கிறதெல்லாம் செகண்டரி. நீ பொங்கல் வச்சாலும் சரி, நீங்கள் பழ வகைகள் தனுசு தனுசாக வச்சாலும் சரி, நீ என்னென்ன மாதிரியெல்லாம் வச்சுருந்தாலும் சரி, ஆனால் அந்த ஆடி வருஷத்தில் வர அந்த ஆடி ஒரு மாதத்தில் கூழ் தான் அம்பாளுக்கு விசேஷமானது.
ம்.
அதில் வந்து என்னென்னலாம் அதில் சேர்க்கிறாங்க, அதில் அந்த கேழ்வரகு சேர்க்கிறாங்க, விசேஷமானது.
ம்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தயிர் கலப்பாங்க. அதில் அது முதல் நாளே அதெல்லாம் நல்லா அலசி அதை வந்து வேக வச்சு மூடி வச்சுருவாங்க. தயிர் கலந்து அதில் அந்த முருங்கைக்கீரையெல்லாம் போடுவாங்க. போட்டு அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு முதல் கூழ் அம்பாளுக்கு போய் நைவேத்தியம் பண்ணி சமர்ப்பணம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் மற்றது எல்லாமே.
ம்.
யார் ஒருவர் அம்பாளுக்கு கூழ் நைவேத்தியம் பண்ணுறாங்களோ அம்பாள் மன நிறைவோடு இருக்கிறதா ஐதீகம். எல்லா ஆடி மாதம் அம்பாள் என் ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதை, என் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வமாக இருக்கட்டும், வருஷத்தில் ஒரு நாள் அந்த அம்பாளுக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக அந்த அம்பாள் வந்து ஐதீகம், அதுதான் ஐதீகமே. நீ மற்ற நைவேத்தியம்லாம் நீ பண்ணுறியோ இல்லையோ, கூழ் கொடுத்து அது கண்டிப்பாக அதை தான் பாத்திரம் பாத்திரமாக வாங்கிட்டு போகிறாங்க. பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமா.
நீ மற்ற நைவேத்தியம் கொடுக்கறத விட அம்பாள் கூழ் நைவேத்தியம் கொடுத்துட்டாலே அம்பாள் அவ்வளோ சந்தோஷப்படுவோம். ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷம் அதில் தான் அம்பாளுக்கு அதிகம்.
நிச்சயமா. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் கோவில்கள் தான் விசேஷமா சொல்லப்படும். அதை தாண்டி வேற ஏதாவது தெய்வங்களுக்கும் இந்த மாதம் சிறப்புடையது அப்படின்னு இருக்கா?
ஆடி மாதம்னாலே அம்பாளுக்கு ஒரு உகந்த மாதம். ரெண்டாவது, ஆடி மாதத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து அடிப்பிரதட்சணம் பண்ணுறத ஒரு கணக்கு வச்சுக்கணும்.
ம்.
அடிப்பிரதட்சணம் பண்ணுறது, அதே போல் அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிப்பிரதட்சணம் பண்ணலாம், அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது, அம்பாளுக்கு லட்சார்ச்சனை பண்ணுறது, அதே போல் அம்பாளுக்கு சில பேர் தீச்சட்டி எடுப்பாங்க, சில பேர் தீ மிதிப்பாங்க, சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதையும் தாண்டி சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் பாவாடை, இதெல்லாம் சில ஊர்களெல்லாம் வேப்பஞ்சலையெல்லாம் கட்டி இன்றைக்கும் நான் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
பெரியபாளையத்தம்மன் கோயில்னு பெரிய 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 கோயில்களெல்லாம் இந்த இதெல்லாம் வேண்டுதெல்லாம் நிறைவேற்றுறதெல்லாம் உண்டு.
ம்.
ஸோ இதெல்லாமே செய்வாங்க, இதெல்லாமே உண்டு. ஆனால் அது ஆடி மாதத்திற்கே உரிய சிறப்புகள் அது எல்லாமே.
இப்போ அடிப்பிரதட்சணம்னு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல. ஸோ பெண்கள் தான் அடி பிரதட்சணம் பண்ணணும், ஆண்கள் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணணும்னு சொல்றாங்க. பெண்கள் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணக்கூடாதா?
பெண்கள் கண்டிப்பாக அங்க பிரதட்சணம் பண்ணக்கூடாது, ஆண்கள் தான் அங்க பிரதட்சணம் பண்ணணும், அது வந்து விதி.
ம். ம்.
பெண்கள் அடிப்பிரதட்சணம் பண்ணினாலே போதுமானது. ஏன்னா அந்த பெண்கள் வந்து அந்த பூமியில் விழுந்து அதை இது பண்ணுறது அப்படிங்கிறது அது எந்த இதுலையும் ஏற்றுக்கொள்கிறது கிடையாது. ஆனால் அவங்களுடைய மன திருப்திக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்க பிரதட்சணம் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் பெண்கள் பொறுத்தளவுக்கு வேண்டுதல் வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இன்னொரு சில பெண்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மொட்டை அடிச்சுக்கிறேன்னு வேண்டிப்பாங்க. ஆடி மாதத்துலலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய அழகை கெடுத்துக்கிறது. அம்பாள்கிட்ட வேண்டிப்பாங்க, எனக்கு நான் வந்து நம்ம மொட்டை அடிச்சுட்டு அந்த பெண் எப்படி இருப்பா, சரியா நம்ம பார்க்குறதுக்கு ஒரு இதுவாக இருப்பாங்க, அதை வந்து சகிச்சுப்பாங்க. நான் உனக்காக நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் முடி வளர போகிறது அது வேறு. ஆனால் அந்த மாதிரிலாம் அம்பாளுக்கு மொட்டை அடிச்சுக்கிறது இதெல்லாம் சில பேருக்குலாம் ஊருக்கு ஊர் இதெல்லாம் ஒரு பழக்கம் உண்டு, பண்ணிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு.
இப்போ அதே போல அடிப்பிரதட்சணம் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி விரதம் இருக்கணும்னா, ஏன்னா தீச்சட்டி எடுக்கிறதுன்னு சொல்லும்போது அதுக்கும் ஒரு வாரமாவது விரதம் இருந்து தான் அந்த நேர்த்திக்கடன்களை பண்ணுவாங்க. எல்லா நேர்த்திக்கடனுக்குமே விரதம் இருந்துட்டு தான் அதை பண்ணணுமா?
கண்டிப்பாக எல்லா விரதத்துக்குமே எல்லா நேர்த்தி கடனுக்குமே விரதம் இருந்து தாம்மா பண்ணணும்.
ம்.
விரதம் இல்லாமல் ஒரு நேர்த்தி கடன் நீ செய்யக்கூடாது. குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் நீ விரதம் இருந்து தான் போகணும்.
ம்.
விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது அசைவம் சாப்பிடக்கூடாது. சில பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போட்டு போகிறது, இந்த மாதிரியான சில விஷயமெல்லாம் பண்ணக்கூடாது. தெய்வகாரியம்னு எடுத்துட்டா ஆத்மார்த்தமாக செய்யணும், அதுதான்.
ம்.